அரசு போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் வேலைநிறுத்த போராட்டத்தை ஒட்டி சென்னையில் நள்ளிரவில் நிலவிய சூழல் குறித்து எமது செய்தியாளர் தயானந்த் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது காண்போம்.
13வது ஊதிய ஒப்பந்தம், ஓய்வூதிய நிலுவைத் தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் இன்று வேலைநிறுத்தத்தை அறிவித்திருக்கின்றன. இதனால் கோயம்பேட்டில் பல்வேறு அரசு பேருந்துகள் தற்போது முடங்கிய நிலையை காணப்படுகிறது. நாம் அந்த காட்சிகள் தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சரியாக 2 மணி அளவில் கூட தற்போது அரசு பேருந்துகள் எதுவும் இயக்கப்படாத நிலைதான் காணப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் அதற்கு இணையாக தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த அரசு பேருந்துகளும் அதாவது ஒரு சில பேருந்துகள் கிட்டத்தட்ட மாலை அளவிலேயே முடங்கி இருக்கின்றன. அதனால் அரசு பேருந்துகள் முடங்கியதால் பல்வேறு பயணிகளும் அவதிக்குள்ளாகின்ற நிலைமை தான் காணப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் தனியார் பேருந்துகள் அதற்கு இணையாக இயக்கப்பட்டு வருகிறது. அந்த தனியார் பேருந்துகளும் பார்த்தோமானால் சில ஊர்களுக்கு தான் அந்த தனியார் பேருந்துகள் சேவையும் இருக்கிறது. பல பல ஊர்களுக்கு அந்த தனியார் பேருந்துகள் இயக்கப்படவில்லை. அதாவது முக்கியமாக கள்ளக்குறிச்சி, ஓசூர் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களுக்கு அவர்கள் வந்து தனியார் பேருந்து சேவையை சுத்தமாக இல்லாத நிலைமை தான் காணப்பட்டு வருகிறது. அந்த இருக்கும் அந்த தனியார் பேருந்து சேவைகள் கூட அதிக கட்டணத்தை வசூலிக்கின்றனர். அதாவது சாதாரணமாக 150 ரூபாய் கட்டணம் வாங்கும் அந்த இடத்தில் தற்போது தனியார் பேருந்துகள் 300 ரூபாய் கட்டணம் வாங்கி வருகின்றனர். இந்த அதிக கட்டணத்தால் பயணிகளும் கண்டிப்பாக இது ஒரு பெரிய சுமையாக இருக்கிறது. அதாவது இந்த தொழிற்சங்க போராட்டத்தில் ஒரு நியாயமான கோரிக்கைக்காக அவர்கள் போராடி வருகின்றனர். ஆனால் இந்த நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தும் விதமாக, அதாவது அதற்கு ஈடு இணையாக தனியார் பேருந்தில் இயக்கப்பட்டு வந்தாலும் கூட அதற்கு அதிக கட்டணம் வசூலிப்பது பெரிய சுமையாகவே இருக்கிறதாக பயணிகளும் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இது போன்ற இந்த கட்டணத்தை குறைக்க வேண்டும். அதே நேரத்தில் அதிக தனியார் பேருந்து சேவைகளையும் அதிக ஊர்களுக்கு அந்த சேவையை விரிவுபடுத்தவும் இது போன்ற முக்கியமான நடவடிக்கைகள் அரசு உடனடியாக எடுக்க வேண்டும் என்பதுதான் பயணிகளின் முக்கிய கோரிக்கையாக உள்ளது. News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாசுடன் தயானந்தன்.